அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தமிழ் வருட பிறப்பு சித்திரை வருட பிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கனி காணுதல் எப்படி, எளிமையாக மங்கள பூஜை வீட்டில் செய்வது எப்படி, அன்று என்ன பொருட்களை வாங்கினால் இந்த வருடம் பிறக்கப் போகும் தமிழ் வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்கும், இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு உங்களுக்காக பதிவிடப்படுகின்றது. ஓர் அருமையான அறிவிப்பு. சித்திரை மாதம் தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டால் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான மாதங்களாக இருக்கும். எனவே சித்திரை மாத வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை நாம் தொடங்கி இருக்கின்றோம். இந்த குழுவில் தினமும் ஒரு விநாயகப் பெருமானுடைய மந்திரம் அனுப்பப்படும். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், ஒருவேளை உங்களால் மந்திரம் சொல்ல முடியலன்னா என்ன செய்யணும், மாதவிலக்கு நேரத்தில் பெண்கள் என்ன செய்யணும், நீங்கள் அசைவ உணவு எடுத்துக்கிற அன்னைக்கு என்ன செய்யணும், இது போன்ற வழிகாட்டுதலும் இந்த குழுவில் தரப்படும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, எல்லா தரப்பு மக்களும் இந்த வழிபாட்டை செய்யணுங்கிறதுக்காகத்தான். நீங்கள் ஒவ்வொரு நாளும் விநாயகர் பெருமானை வணங்கிட்டீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய பதினோரு மாதமும் உங்களுக்கு ராசியான மாசமாக இருக்கும். இந்த குழுவுக்கு சேர கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். சித்திரை மாத வழிபாட்டு குழுவில் சேர விருப்பம்னா அந்த நம்பருக்கு பணம் செலுத்திட்டு எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா சித்திரை மாத குழுவின் லிங்க் வழங்கப்படும். சித்திரை மாத பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு. பிறக்கும் தமிழ் வருடத்தை விசுவாவசு வருடம் என்று சொல்லுவாங்க. விசுவாவசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்ற வருடம் குரோதி வருடம், இப்ப பிறக்கக்கூடிய தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். இந்த விசுவாவசு வருடம் என்பது அனைவருக்கும் யோகமான வருடமாக இருக்கும். விவசாயிகளுக்கு யோகமான வருடமாக இருக்கும். குழந்தைகளை மட்டும் நாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளுடைய ஒழுக்கத்தில், குழந்தைகளுடைய செயல்பாட்டில் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணும். இந்த வருடத்தின் பலன், பொதுவான பலன் இதுதான். இந்த தமிழ் வருட பிறப்புல கனி காணுதல் என்றும் ஒரு அருமையான வழிபாட்டை நம்ம பாரம்பரியமே செஞ்சுட்டு வரோம். இந்த கனி காணுதல் வழிபாட்டை செய்யறதுனுடைய பலன் என்ன தெரியுமா? பிறக்க போகும் வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்கும். அதனாலதான் கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு செய்வாங்க. இந்த ஆண்டு கனி காணுதல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை ஒன்று திங்கட்கிழமை தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த கனி காணுதல் செய்வதற்கு நீங்கள் அதற்கு முந்தைய நாளே சில பொருட்களை தயார் பண்ணிக்கணும். என்னன்னா, ஒரு சிறிய தாம்பூலத்தட்டுல மா, பலா, வாழை இருக்கணும். அது கூடவே என்ன பழங்கள் வைக்க முடியுமோ வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலை பாக்கு வச்சுக்கோங்க. வாசனை பூக்கள், கண்ணாடி வளையல், கண்ணாடி, மற்றும் தேங்காய், பழம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் அதில் வச்சிடணும். தங்க காசுகள் அல்லது வெள்ளி காசுகள் இருந்தால் அதில் வைங்க. அல்லது பணக்கட்டுக்கள், பண நோட்டுகள், சில்லறை நாணயங்கள் அதில் வைக்கலாம். அது கூடவே பச்சை காய்கறிகள், உங்கள் வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்கோ அதெல்லாம் எடுத்து அந்த தட்டில் நிறக்க வைத்து அந்த தாம்பூலத்தட்டை வைத்து தான் கனிக்காணுதல் செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொருத்தர் படுத்து உறங்குவாங்க. எல்லா அறையிலும் தனித்தனியாக கனிக்காணுதல் செய்ய வேண்டுமானால் கண்டிப்பாக அவ்வாறு செய்வதுதான் முறை. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒவ்வொரு அறையிலும் கனிக்காணுதல் தட்டை ரெடி பண்ணணும். ஏன்னா கண் விழித்ததும் நம்ம அதை தான் பார்க்கணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அத்தனை பேருக்கு நீங்கள் சொல்லணும். சித்திரை ஒன்றாம் தேதி காலையில் எழுந்ததும் நீங்கள் முதல்ல அதை பார்த்துட்டு தான் நீங்கள் அடுத்த வேலைக்கே போகணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். நமது மரபை சொல்லி கொடுங்க, சரிங்களா? முடிந்த அளவுக்கு எல்லா அறையிலும் தனித்தனியாக வைக்க முயற்சி பண்ணுங்க. அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு எல்லாருக்கும் சொல்லுங்க, எழுந்ததும் முதல்ல வந்து அதை எல்லாரும் பார்த்துட்டு அதன் பிறகு போங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இவ்வாறு கனிக்காணுதல் செய்யும் பொழுது ஒரு சூட்சமம் சொல்கிறேன். அந்த தட்டை பார்த்துட்டு அதில் இருக்க கண்ணாடி கையில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கையில் எடுத்து கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து உங்கள் பிரார்த்தனை வைங்க. இந்த வருடம் மிக யோகமான வருடமாக பிறந்திருக்கு. நாங்கள் இந்த வருடம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம், சந்தோஷமாக இருக்க போகிறோம், ஆரோக்கியமாக இருக்க போகிறோம், எந்த விதமான பணக்குறையும் இருக்காது அப்படின்னு உங்கள் குடும்பத்தில் இருக்க யாராச்சும் ஒருத்தர் அந்த கண்ணாடியை பார்த்து சொல்லுங்க. மனசுக்குள்ள சொன்னால் கூட போதும், சரிங்களா? மற்றவர்களை கனிக்காணுதல் செஞ்சுட்டு குளிக்கிறதுக்கு போக சொல்லுங்க. நீங்கள் யார் இந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுறீங்களோ அவங்க நான் சொன்ன மாதிரி கண்ணாடியில் பார்த்து இந்த அற்புதமான மந்திர வாசகத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நீராடுவதற்கு செல்லுங்கள். நீராடி விட்டு அந்த தாம்பூலத்தட்டை எடுத்து பூஜை அறையில் வைத்து அதற்கு முன்பாக மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி குடும்பத்தார் அனைவரையும் நிற்க வைத்து இறைவனை வணங்குங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இந்த கனிக்காணுதல் நிகழ்வை காலையில் செஞ்சுட்டு வழிபாட்டை நீங்கள் எப்போனாலும் செய்யலாம். உடனே வழிபாடு செய்யறதா இருந்தாலும் செய்யுங்க. அல்லது அன்று காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள அல்லது காலை ஒன்பது முப்பதுல பத்து முப்பதுக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யுங்க. முடியாதவங்க அன்று மாலையாவது வழிபாட்டை செஞ்சிருங்க. கனி காணுதல் செய்து முடித்து விட்டு தாம்பூலத்தட்டை பூஜையில் வைத்து விடுங்கள், சரிங்களா? இந்த வழிபாடு செய்யறதுக்கு உங்களுக்கு தெரிந்த காயத்ரி மந்திரங்கள், இறைவனுடைய மந்திரங்கள், எந்த மந்திரங்கள் வேணால் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இறை பாடல்களை பாடுங்க. பாடி உங்கள் பிரார்த்தனை வைங்க. நிச்சயமாக பிறக்க கோயில் தமிழ் வருடம் உங்களுக்கு ராசியான வருடமாக இருக்கும். எல்லா பூஜையும் முடிந்த பிறகு அந்த தட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் எங்கே எடுத்து வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். பயன்படுத்த வேண்டிய பொருட்களை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. மாதவிலக்கான பெண்களுக்கு என்னுடைய ஆலோசனை, கனி காணுதல் நிகழ்வை நீங்கள் செய்யலாம். செய்துவிட்டு நீராட நீங்கள் போயிட்டு உங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்களை அதை எடுத்து பூஜை அறையில் வைக்க சொல்லுங்க. இது மாதவிலக்கு பெண்களுக்கு உண்டான ஆலோசனை. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, நீங்கள் உங்கள் நாட்டில் தமிழ் வருட பிறப்பு என்னைக்குன்னு தெளிவாக கேலண்டரில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த அன்னைக்கு காலையில் எழுந்ததும் இதை செய்யணும். உங்கள் நாட்டில் என்ன பொருள் கிடைக்குமோ அந்த பொருட்களை தாம்பூலத்தட்டில் வைங்க. மா, பலா, வாழை, பூக்கள், வெற்றிலை பாக்கு இப்படி நிறைய சொல்லியிருந்தேன் இல்லையா?
அதில் எது கிடைக்குமோ அதை கண்டிப்பாக வைத்து இந்த கனி காணுதல் நிகழ்வை செய்யக்கூடிய அத்துணை குடும்பத்திற்கும் தமிழ் வருட பிறப்பு சிறப்பானதாக இருக்கும். சரி, தமிழ் வருடம் அந்த முதல் நாளில் நம்ம என்ன பொருட்கள் வாங்கினா நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும்? அன்று மஞ்சள், குங்குமம், உப்பு, அரிசி, பருப்பு போன்ற வீட்டுக்கு தேவையான பொருட்களை அன்று நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு யோகம் உண்டாகும். மேலும் தங்கம் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். குறைந்தபட்சம் வாசனை பூக்கள் மட்டுமாவது வாங்குங்க, நல்லது நடக்கும். மேலும் கூடுதல் நன்மை நடக்க தமிழ் வருட பிறப்பு அன்று உங்கள் சக்திக்குண்டான அளவுக்கு ஒரு ஐந்து பேருக்காவது உணவு தானம் செய்யுங்க. அன்னதானம் செய்வதுதான் அளப்பரிய நன்மைகளை நம்ம குடும்பத்துக்கு சேர்க்கும். அன்னதானம் செய்ய முயற்சி பண்ணுங்க அந்த அன்னைக்கு. அல்லது நமது அன்ன சேவா குழு அன்று செய்யும் அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதாவது உதவிகள் செய்ய முடியும்னா செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் அத்துணை பேருக்கும் பிறக்கப் போகின்ற விசுவாவசு வருடம் மிக சிறப்பானதாக இருக்க வாழ்த்துகின்றேன், ஆசீர்வாதங்கள் செய்கின்றேன். அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளும் வேலின் பரிபூர்ணமான பாதுகாப்பும் நீங்கள் பெற வேண்டுமா? வருகின்ற அட்சய திருதியை நாம் ஒரு அற்புதமான வேல் சங்கல்ப வகுப்பை தொடங்கப் போகின்றோம். இந்த சங்கல்ப வகுப்பு பதினோரு நாட்கள் நடக்கும். பதினோரு நாளில் இருபத்தி ஒரு சூட்சமங்கள் வேலின் பரிபூர்ணமான சக்தியை பெற உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்துணை பேரின் குடும்பத்திற்காக அன்று முருகப்பெருமானிடத்தில் சிறப்பு அர்ச்சனை பிரார்த்தனை நடைபெற உள்ளது. இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். இன்னும் ஒரு தகவல், இந்த மாதம் எங்களிடம் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இரண்டு லிட்டர் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் குபேர விளக்கு மற்றும் குபேர திரிகள் அன்பு பரிசாக வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.